ஹலோ எவ்ரிவன், சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பயிற்சி 3.4 ஒன்றாவது வினா பார்க்கலாமா? அதில் என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் விகிதமுறு கோவைகளின் எளிய வடிவில் சுருக்குக. அதாவது இப்போ நம்ம இந்த இதை வந்து எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அதை பண்ண சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு பார்க்கலாமா? அப்போ மேலே உள்ள டேர்ம் வந்து a² minus b² மாதிரி இருக்கா? நமக்கு 1 ஸ்கொயர் பண்ணாலும் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம மேலே உள்ள டேர்ம் எப்படி எழுதிக்கலாம்? a² minus b² ஃபார்ம்னால எழுதிக்கலாமா? அது என்ன வரும்? ஏ ப்ளஸ் 1 ப்ளஸ்ஸாகவும் 1 மைனஸாகவும் வருமா? A plus b, a minus b. இப்போ இந்த டேர்ம் நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏ வர இடத்துல நம்ம என்ன எழுதணும்? எக்ஸும் பி வர இடத்துல நம்ம என்ன எழுதணும்? 1. அப்போ ஏ ப்ளஸ் பி அப்படின்னா x plus 1 into x minus 1 divided by x. இது ரெண்டுலையுமே நமக்கு எக்ஸ் காமனாக இருக்கா? நம்ம எக்ஸை மட்டும் வெளியே காமனாக எடுத்துக்கலாமா? எக்ஸை மட்டும் காமனாக எடுத்தோம்னா இங்கே எக்ஸின் அடுக்கு 2 இருக்குது. ஆனால் இங்கே நம்ம ஒரு எக்ஸை வெளியே எடுத்தாச்சு. பேலன்ஸ் நமக்கு எத்தனை எக்ஸ் இருக்கும்? ஒரு எக்ஸ் இருக்கும். இந்த ஒரு எக்ஸ் நம்ம வெளியே எடுத்தாச்சுல, அப்போ இது நம்ம என்னவாயிடும்? 1 ஆயிடுமா? அப்போ இந்த டேர்ம்ல நம்ம வந்து மேலே எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு இருக்குது, கீழே எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்குது. இது நமக்கு கேன்சல் ஆகிடுமா? பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் 1 வகுத்தல் எக்ஸ். இதுக்கு மேலே நம்ம இந்த டேர்மை சுருக்க முடியாதானே? ஸோ இதான் நம்மளோட சுருக்குனா இது. ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர். ரெண்டாவது வினா பார்க்கலாமா? ரெண்டாவது வினால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 11x plus 18ன்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம காரணிப்படுத்தலாமா? மேலே உள்ளதையும் கீழே உள்ளதையும் நம்ம காரணிப்படுத்த பார்க்கலாமா? அப்போ நமக்கு இது 18ன்னு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 18 இருக்கா? நமக்கு ப்ளஸ் 18ன்னு இருக்கு. ஆனால் வந்து நமக்கு கூட்டி வர ஆன்சர் என்ன வரணும்? மைனஸ்ல வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன வரணும்? இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸாக இருந்துச்சுன்னா நமக்கு ரெண்டுமே என்னவாக இருக்க போகுது? மைனஸாக தான் இருக்கும். அப்போனா நமக்கு வந்து 18ன்னு கிடைக்கணும். நமக்கு பெருக்குனா 18 கிடைக்கணும், கூட்டினா 11 கிடைக்கணும். ஒம்பத்தி ரெண்டா நமக்கு எத்தனை வரும்? 18 வருமா? அதே ரெண்டையும் நம்ம கூட்டினோம்னா என்ன வரும்? 11. மைனஸ் 11 வந்துருமா? அப்போ மேலே உள்ளதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸ் மைனஸ் 9 எக்ஸ் மைனஸ் 2 இப்படி எழுதிக்கலாமா? இப்போ நம்ம கீழே உள்ள டேர்மை காரணிப்படுத்தலாமா? கீழே உள்ளது வந்து நமக்கு என்ன இருக்கு? ப்ளஸ் 4ன்னு இருக்கு. ப்ளஸ் 4ன்னு இருக்கு. ஆனால் நமக்கு கூட்டினா மைனஸ் 4 கிடைக்கணும். அப்போ நம்ம இது எப்படி எழுதலாம்? நமக்கு இங்கே ப்ளஸ் இருந்து இங்கே மைனஸ் இருந்துச்சுன்னா ரெண்டுமே நமக்கு என்னவா இருக்க போகுது? மைனஸாக தானே இருக்கும்னு சொன்னோம். அப்போ ரெண்டு ரெண்டா நமக்கு 4 ப்ளஸ் 4 ஆயிடுமா? அதே நம்ம ரெண்டே ரெண்டே கூட்டினோம்னா மைனஸ் 4 வந்துருமா? அப்போ இது எக்ஸ் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 2ன்னு எழுதிக்கலாமா? மேலே உள்ள டேர்மை எப்படி சிம்பிளிஃபை, நம்ம மேலே உள்ள டேர்மை நம்ம எப்படி காரணிப்படுத்தியிருக்கோம்? எக்ஸ் மைனஸ் 9 எக்ஸ் மைனஸ் 2ன்னு காரணிப்படுத்தியிருக்கோமா? அதே கீழே உள்ளது எப்படி எழுதியிருக்கோம்? எக்ஸ் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 2ன்னு எழுதியிருக்கோமா? இங்கே எக்ஸ் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 2 காமனாக இருக்கா? அப்போ இது நமக்கு என்னவாயிடும்? கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்கோ அதுதான் நம்மளோட ஆன்சர்.
இப்போ நம்ம மூன்றாவது இது பார்க்கலாமா? மூன்றாவது இதில் நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே உள்ள இதில் வந்து நமக்கு 9 எக்ஸை காமனாக எடுக்க முடியுமா? அப்போ நம்ம மேலே உள்ளதில் என்ன பண்ணலாம், 9 எக்ஸை காமனாக வெளியே எடுக்கலாம். 9 எக்ஸை வெளியே எடுத்தோம்னா இங்கே நம்ம ஒரு எக்ஸை வெளியே எடுத்தாச்சு, நமக்கு 2 எக்ஸ் இருக்குது, பேலன்ஸ் ஒரு எக்ஸ் இருக்குமா? ப்ளஸ் நமக்கு 81 இருக்குது. நம்ம 81ல் 9 தான் வெளியே எடுக்கிறோம். ஒரு 9 9 9 9 81 வருமா? அப்போ நமக்கு இதை காமனாக எடுத்தால் என்ன வரும்? 9 எக்ஸை நம்ம வெளியே எடுத்தாச்சு. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 9 தான் நமக்கு கிடைக்கும். கீழே உள்ளதுலையுமே நமக்கு எக்ஸை காமனாக எடுக்கலாம் தானே. ஸோ கீழே உள்ளதுல எக்ஸை காமனாக எடுத்தோம்னா நமக்கு 3 எக்ஸ் இருக்குது, ஒரு எக்ஸை தான் வெளியே எடுத்திருக்கோம், பேலன்ஸ் நமக்கு 2 எக்ஸ் இருக்கும். இங்கே என்ன ஆகிடும்? 8, ஒரு எக்ஸை தான் வெளியே எடுத்திருக்கோம், அப்போ பேலன்ஸ் ஒரு எக்ஸ் இருக்கும். அதாவது பெருக்கல்ல வரும்போது அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா நம்ம அடுக்குகளை என்ன பண்ணுவோம், கூட்டுவோமா? எக்ஸ் 1 + 1. இப்போ இது எப்படி வரும்? எக்ஸ் ஸ்கொயர் வருமா? அந்த இதுதான். இது வந்து எக்ஸை வெளியே எடுத்தாச்சு, அப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்கு? -9 தான் இருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் இங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கா, எக்ஸ் கேன்சல் ஆகிடும் தானே. அப்போ நமக்கு பேலன்ஸ் என்ன இருக்கு? 9 எக்ஸ் ப்ளஸ் 9 வகுத்தல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 8x minus 9. இப்போ நம்ம இந்த இதை காரணிப்படுத்தலாம்ல, கீழே உள்ள இதை நம்ம காரணிப்படுத்தலாமா? -9 இருக்கு. இங்கே மைனஸ் இருந்தாலே நம்ம 1 ப்ளஸ் 1 மைனஸ் தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ப்ளஸ் 8ன்னு இருக்கு. அப்போனா பெரிய நம்பரோட குறி என்னவா இருக்க போகுது? நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. அப்போ நம்ம என்ன எழுதலாம்? 9 × 1, 9 1 9 வரும். 9ல் 1 போச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 8 கிடைக்குமா? ப்ளஸ் பெரிய நம்பரோட குறி என்ன வரும்? ப்ளஸ். அப்போ நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸு ப்ளஸ் 9 எக்ஸு மைனஸ் 1ன்னு எழுதிக்கலாமா? அப்போ மேலே உள்ளதில் எக்ஸு ப்ளஸ் 9 வகுத்தல் கீழே உள்ளதை எப்படி காரணிப்படுத்தியிருக்கோம் நம்ம? எக்ஸு ப்ளஸ் 9 இன்ட்டு எக்ஸு மைனஸ் 1ன்னு காரணிப்படுத்தியிருக்கோமா? எக்ஸ் ப்ளஸ் 9 எக்ஸ் ப்ளஸ் 9 நமக்கு என்னவாயிடும்? கேன்சல் ஆகிடும் தானே. அப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்கோ அதுதான் நம்மளோட ஆன்சர். இதுதான் இருக்குது, இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் நம்ம ஃபோர்த்து சம் பார்க்கலாமா? ஃபோர்த்து சம்ல நமக்கு மேலே உள்ளதை நம்ம காரணிப்படுத்த பார்க்கலாமா? மேலே உள்ளதில் வந்து நமக்கு -40ன்னு இருக்குது. -40 நம்ம காரணிப்படுத்தினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே மைனஸ் இருந்தால் என்ன வரும்? 1 ப்ளஸ் 1 மைனஸாக தான் வரும். -3ன்னு இருக்குது. அப்போ பெரிய நம்பர் என்ன வரப்போகுது? மைனஸாக வரப்போகுது. அப்போ நம்ம எத்தனை 40 வாய்ப்பாடு 40 வரணும். எத்தனை வாய்ப்பாடு நமக்கு 40 வரும்? இப்போ ஐ எட்டா 40ன்னு போடுறோம்னா நமக்கு 5ஐயும் 8ஐயும் என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். 8ல் 5 போச்சுன்னா 3 வருமா? அப்போ பெரிய நம்பர் எதை போடலாம்? இங்கே மைனஸ் இருக்கனாட்டி பெரிய நம்பருக்கு மைனஸ் தான் போடணும். அப்போ ஐ எட்டா 40, நம்ம 8ல் 5 போச்சுன்னா நமக்கு -3 கிடைக்குமா? அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? பின்னு நமக்கு எக்ஸ்ன்னு கொடுக்கல, பின்னு கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம பி ப்ளஸ் 5ன்னு எழுதிக்கலாமா? P plus 5 into P minus 8.
மேலே உள்ளதை இப்படி எழுதியாச்சு. கீழே உள்ளதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2p காமனாக இருக்கா? ஸோ கீழே உள்ளதை நம்ம 2pயும் காமனாக எடுத்துக்கலாமா? மேலே உள்ளதை காரணிப்படுத்தணும்ல, அதை தான் எழுதுனேன். P plus 5 p minus 8. இந்த மாதிரி சம் கொடுத்தாலே உங்களுக்கு எதை சுருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு காரணிப்படுத்த முடியுதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நம்ம காமனாக வெளியே எடுக்க முடியுமான்னு பாருங்கள். இப்போ கீழே உள்ளது நம்ம 2p காமனாக எடுக்கலாம் தானே? இங்கேயும் p இருக்குது. அப்போ 2p மட்டும் காமனாக எடுக்கிறோம். இங்கே பவர் 1 தான் நம்ம வெளியே எடுத்துருக்கோம். அப்போ இங்கே 3 இருக்குது. அப்போ நம்ம பேலன்ஸ் நம்ம எத்தனை போடணும்? p power 2 போடணுமா? இங்கே மைனஸ், இங்கே 2 தானே காமனாக எடுக்கிறோம். இது எப்படின்னு குழப்புச்சுன்னா இந்த 24 வகுத்தல் 2ன்னு போடுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு. அப்போ இங்கே என்ன வரும்? 12. பி ஸ்கொயர்னு இருக்குது. நம்ம 1 பியை வெளியே எடுத்தாச்சு. அப்போ இங்கே என்ன வரும்? பின்னு வரும். ப்ளஸ் இங்கே 64 இருக்குது. 64 டிவைடட் பை 2, ஓ ரெண்டு ரெண்டு, மூவிரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டா நாலு. அப்போ இது எத்தனை வரும்? 32. பியை நம்ம வெளியே எடுத்தாச்சு தானே. இப்போ நம்ம இந்த இதை காரணிப்படுத்தலாமா? இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் 32ன்னு இருக்குது. இங்கே ப்ளஸ் இருக்குது. ஆனால் சென்டரில் நமக்கு ஆட் பண்ணால் என்ன வரும்? மைனஸ் வரும். அப்போனா என்ன வரும்? நமக்கு ரெண்டுமே மைனஸாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டுமே மைனஸாக இருந்துச்சுன்னா நம்ம ஆட் தானே பண்ணணும். 32ன்றது எந்த வாய்ப்பரில் வரும்? இப்போ எட்டாங்க 32ன்னு வருமா? அதே எட்டையும் நாலையும் நம்ம கூட்டினோம்னா நமக்கு என்ன வரும்? 12 வருமா? அப்போ இதை எட்டுனாங்க 32, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இது மைனஸ் 12 ஆயிரும். அப்போ இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? P minus 8 p minus 4ன்னு எழுதிக்கலாமா? அப்போ கீழே உள்ள டேர்மை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? மேலே நம்ம காரணிப்படுத்தினது p minus 5, sorry p plus 5 p minus 8. கீழே உள்ளது வந்து நம்ம 2p காமனாக எடுத்தோம். அதை நம்ம எதுவும் பண்ணலை, அதை அப்படியே தான் எழுதணும். இந்த ஒரு டேர்முக்கு மட்டும்தான் நம்ம காரணி கண்டுபிடிச்சிருக்கோம். P minus 8 p minus 4. இப்போ நமக்கு p minus 8 p minus 8 காமனாக இருக்கா? ஸோ இது நமக்கு கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன இருக்குது? p plus 5 வகுத்தல் இங்கே பேலன்ஸ் என்ன இருக்குது? 2p p minus 4. இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண முடியாது தானே. ஸோ நம்ம இதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர். சம்ஸ் எல்லாம் புரிஞ்சுதா? ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. சேனலை மறக்காம subscribe பண்ணிக்கோங்க.